வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தசரதர் தேவ அசுர போரின் போது தன் உயிரை காப்பாற்றியதற்காக கைகேயிக்கு இரண்டு வரங்களை கொடுத்தார். தனக்கு வேண்டிய போது அதை கேட்டுக்கொள்வதாக கைகேயி கூறினாள். அந்த இரண்டு வரங்களை இப்போது கேட்டார். ராமர் பதினான்கு வருடம் காட்டுக்கு போக வேண்டும் என்றும் பரதர் ஆட்சி புரிய வேண்டும் என்றும் அந்த இரண்டு வரங்களை கேட்டார். தசரதர் எவ்வளவோ எடுத்துரைத்தும் தன் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று கைகேயி கூறிவிட்டார். தசரதர் மேலும் சொன்னார், காட்டுக்கு போக வேண்டும் என்று நான் கூறினால் ராமர் உடனே என் இஷ்டப்படி நடப்பதுதான் அவர் கடமை என்று கூறி என் உத்தரவை ஏற்று மறு சொல் பேசாமல் காட்டுக்கு போய்விடுவார். நான் காட்டுக்கு போ என்று சொன்னால் என்னை மறுத்து பேசி அது சரியல்ல என்று வாதாடி என் உத்தரவை அவர் நிராகரித்தால் இந்த நேரத்துக்கு அது மிகவும் ஏற்றதொரு காரியமாக இருக்கும். ஆனால் அவர் அவ்வாறு செய்யக்கூடியவர் அல்லவே. சிறந்த குணமுடையவர் அவர். என் வார்த்தையை மறுத்து பேச மாட்டார். ராமர் காட்டுக்கு போய்விட்டால் பிறகு மன்னிப்பதற்கே எந்த தகுதியும் அற்ற மாபெரும் குற்றத்தை புரிந்துவிட்ட நான் யமனால் அழைத்து கொள்ளப்படுவேன். ராமரும் காட்டுக்கு சென்று நானும் மரணமடைந்த பின்னர் நீ என் மனதிற்கு மிகவும் இனிய இந்த ராஜ்ய மக்களிடம் என்ன கொடுமைகளை செய்ய போகிறாயோ? கௌசல்யை, சுமித்ரை, உன் மகனை தவிர மற்ற மூன்று மகன்கள், நான் ஆகிய எல்லோரையும் பெரும் ஆபத்தில் வீழ்த்திவிட்டு நீ ஒருத்தி மட்டும் சுகமாக வாழ்ந்து வருவாயா? இக்ஷ்வாகு குலத்தவரால் பெரும் அக்கறையோடு காப்பாற்றப்பட்ட இந்த தேசத்தை, என்னால் முறை தவறாமல் நிர்வகிக்கப்பட்டு வந்த இந்த தேசத்தை, ராமனால் துறந்துவிடப்பட்ட இந்த தேசத்தை பெரும் குழப்பத்தில் வீழ்ந்ததாக செய்து நீயே ஆண்டு வருவாயாக. இவ்வாறு பேசிய தசரதர் மனதின் ஆற்றாமை தீராமல் மேலும் தொடர்ந்தார். தீய குணமுடையவளே, எனக்கு எதிரானவளே, கேகய மன்னன் பெற்ற மகளே, ராமன் காட்டுக்கு போனார், தசரத மன்னர் இறந்தார் என்ற செய்திகளை கேட்டு மனம் களித்து நீ வாழ்வாயாக. ஒன்றை தெரிந்து கொள். ராமன் காட்டுக்கு போவது என்பது பரதனால் ஏற்கப்பட்டால் எனக்கு அவர் இறுதி சடங்கு செய்யக்கூடாது. பரதன் நாடாள வேண்டும் என்று நீ கேட்டது ஒரு புறம் இருக்கட்டும். ராமருக்கு வனவாசம் என்பதை நீ எப்படி விரும்பலுற்றாய்? பெண்கள் மிகவும் கெட்ட குணமுடையவர்கள். விசுவாச உணர்வு அற்றவர்கள். தங்கள் காரியத்திலேயே முனைப்பு உடையவர்களாக இருப்பார்கள். தவறு. எல்லா பெண்களையும் பற்றி இப்படி இகழ்ந்து பேசுவது நியாயமல்ல. பரதனுடைய தாயார் ஒருத்தி மட்டும் இனி இப்படிப்பட்டவள். அதர்மத்தில் நோக்கமுடையவளே. பொருள் ஒன்றே எல்லாம் என்று நினைத்து விட்டவளே. ஈவு இரக்கமற்றவளே. ராமனிடத்தில் நீ என்ன குறை கண்டாய்? கொடியவளே, ராமன் காட்டுக்கு போய்விட்டார் என்றால் நாட்டிலுள்ள மக்கள் எல்லோரையும் அந்த செய்தி வாட்டிவிடும். மகன்களை தகப்பன்மார்கள் துறப்பார்கள். கணவர்களை மனைவியர்கள் துறப்பார்கள். உறவினர்களை எல்லா மனிதர்களும் துறப்பார்கள். அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாமே அல்லோலப்பட்டுவிடும். எந்த ஒரு மனிதனும் அவருடைய தொழிலிலேயே ஆர்வமுடையவராக இருக்க மாட்டார். தேசமே பெரும் குழப்பம் எய்திவிடும். கொடிய வார்த்தைகளை பேசிய உன் வாயிலிருந்து பற்களெல்லாம் ஆயிரம் பொடி பொடியாக சிதறி விடாமல் இருப்பது எவ்வாறு? என்னாலும் ராமனாலும் லக்ஷ்மணனாலும் கைவிடப்பட்டவராக பரதன் உன்னோடு சேர்ந்து நாட்டை ஆண்டு வர வேண்டும். என் விரோதிகளுக்கெல்லாம் அவர் மகிழ்ச்சி அளிக்கட்டும். இப்படி பேசிய தசரதர் கோபமுற்று தன் வார்த்தையை தானே மறுத்து பேசினார். நீ எவ்வளவு வேண்டுமானாலும் துன்பம் பட்டு கொண்டே இரு. தீயிலே விழுந்து எரிந்து போ. வேறு ஏதாவது ஒரு வழியில் நீ மடிந்து போ. ஆயிரம் துண்டுகளாகி பூமியில் விழுந்து கட. அது பற்றியெல்லாம் எனக்கு அக்கறை இல்லை. கேகய மன்னன் குலத்தில் பிறந்த கொடியவளே, எல்லோருக்குமே துன்பம் விளைவிக்கக்கூடிய உனது ஆசையை நான் நிறைவேற்ற மாட்டேன். வஞ்சனையான வார்த்தை பேசி வந்தவளே, இதயத்தில் கொடிய எண்ணம் உடையவளே, குலத்தை கெடுக்க வந்தவளே, கணவனிடத்தில் அன்பு என்பதை ஒழித்து விட்டவளே, உன்னை உயிரோடு பார்க்க நான் விரும்பவில்லை. இப்படி கோபமுற்று பேசிய தசரதர் அந்த கோபத்தை விட்டுவிட்டு கைகேயிக்கு தான் கட்டுப்பட்டு விட்டதை உணர்ந்து மீண்டும் பழைய பாணியிலேயே அவளிடம் பரிதாபமாக மன்றாடத் தொடங்கினார். ராமரை விட்டு பிரிந்த பிறகு என் மனதுக்கு மகிழ்வு என்பது ஏது? அதன் பிறகு எப்படி என் உயிர் தாங்கும்? தரும நெறி தவறாதவரும் யாருக்கும் தீங்கு இழைக்காதவருமாகிய எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கெடுதலை நீ செய்ய முனைவது நியாயமில்லை. உனது கால்களில் விழுந்து கும்பிட தயாராக இருக்கிறேன். என் மீது கருணை வை என்று பேசிக்கொண்டே நீட்டப்பட்டிருந்த கைகேயியின் கால்களை தொடாமலேயே தரையில் வீழ்ந்தார் தசரத மன்னர். அப்போதும் கைகேயியின் மனம் இளகவில்லை. சூரியன் உதயமான பிறகு ராமர் காட்டுக்கு போய் விட வேண்டும் என்று கைகேயி மீண்டும் நிர்பந்தித்ததால் மிகவும் மனம் நொந்து போன தசரதர், இரவே நீ கழிந்து விடாதே, பொழுது விடுவதை நான் விரும்பவில்லை. என்னுடைய இந்த வேண்டுதலை ஏற்று இரவே நீ தொடர்ந்து கொண்டே இருப்பாயாக. அது நடக்காது என்றால் தயவு செய்து சீக்கிரமே விடிந்துவிடு. என்னுடைய துன்பத்துக்கு முடிவு வந்து விடட்டும். கொடூரமான எண்ணம் கொண்ட கொடியவளாகிய கைகேயியை பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலிருந்தாவது நான் விடுபடுகிறேன் என்று சொல்லிவிட்டு கைகேயியை பார்த்து இரு கைகளையும் கூப்பிக் கொண்டு மிகவும் பரிதாபமாக மீண்டும் பேசினார். நான் வயது முதிர்ந்தவர், மிகவும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர், சத்தியம் தவறாதவர். உன்னையே கதியாக அடைந்திருக்கிறேன். எனக்கு தயவு காட்டு. இந்த ராஜ்யத்தை நீ அளித்து அதை ராமன் பெற்று கொள்ளட்டும். அதனால் உனக்கு புகழ் கிட்டும். ராமருக்கும் எனக்கும் பரதருக்கும் உலகுக்கும் நன்மை செய்தவளாவாய் என்று மன்றாடி கேட்டார். அழுது சிவந்த கண்களில் இருந்து கண்ணீர் பெருக தரும நெறி தவறாத அந்த மன்னர் கூறிய நல்வார்த்தைகளை தீமையை மனதில் நிலைநாட்டிக் கொண்டுவிட்ட கைகேயி அலட்சியம் செய்தாள். தசரதர் மீண்டும் மூர்ச்சை அடைந்தார். இரவு கழிந்தது. மன்னரை விடியற்காலையில் உறக்கத்திலிருந்து எழுப்புகிற பணியை உடைய வந்திகள் வாத்தியங்களை முழங்கினார்கள். அந்த நல்ல இசை தன் காதுகளில் விழுவதை கூட பொறுக்க முடியாத நிலையை அடைந்துவிட்ட தசரதர் அந்த வாத்திய சங்கீதத்தை நிறுத்துமாறு பணித்தார். அப்போது தன் நிலை தடுமாறி தரையின் மீது சுருண்டு விழுந்து கிடந்த மன்னரை பார்த்து கைகேயி, என்ன இது? எனக்கு ஒரு வாக்களித்து விட்டு இப்பொழுது ஒன்றுமில்லாத விஷயத்தை பெரிதாக்கிக் கொண்டு தரை மீது அசைவற்று படுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, இதில் என்ன நியாயம் இருக்கிறது? தர்மத்தில் மனதை செலுத்துவீராக. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சொன்ன சொல் தவறாமைதான் தர்மம் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஓர் எழுத்தாகிய ஓம் என்பதே சத்தியம்தான். அறம், பொருள், இன்பம், வீடு என்கின்ற நான்கு தர்மங்களுமே சத்தியத்தில்தான் நிலை பெற்றிருக்கின்றன. சத்தியம் ஒன்றினாலேயே ஒரு மனிதனுக்கு மோட்சம் கிட்டுகிறது என்று என்றுமே அழியாத வேதங்கள் சாற்றுகின்றன. ஆகையால் தர்மத்தின் வழி நின்று சொன்ன சொல்லை காப்பாற்றும். என் விருப்பப்படி ராமன் காட்டுக்கு போய்தான் ஆக வேண்டும். இதை நான் மும்முறை சொன்னதாக கொள்க. என்னுடைய இந்த விருப்பம் நிறைவேறப்படாவிட்டால் உம் எதிரிலேயே இங்கேயே நான் என் உயிரை விடுவேன் என்று சிறிதும் ஞானம் என்பது இல்லாமல் கைகேயி கருணையற்று பேசினார். மாட்டு வண்டியின் இரு சக்கரத்துக்கிடையே சிக்கிவிட்ட காளை தவிப்பது போல் தவித்துக் கொண்டிருந்த தசரத மன்னரின் கண்களிலிருந்து தொடர்ந்து கண்ணீர் பெருகிக் கொண்டிருந்ததால் அவரால் சரியாக பார்க்கவும் முடியாமல் போயிற்று. அந்த நிலையில் கைகேயி இருந்த பக்கம் பார்த்து அவர் மீண்டும் பேசினார். கொடியவளே, அக்னி சாட்சியாக என்னால் பிடிக்கப்பட்ட உன்னுடைய கையை இப்போது நான் விடுகிறேன். உன்னிடம் எனக்கு பிறந்த மகனையும் உன்னுடன் சேர்த்தே விட்டு விடுகிறேன். இரவு கழிந்து விட்டது. சூரியோதயம் நிகழ்ந்ததும் குலத்திற்கே குருவான வசிஷ்டர் வந்து பட்டாபிஷேக காரியங்களில் என்னை பணிப்பார். பட்டாபிஷேகத்துக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிற புனித நீர் முதலானவற்றை கொண்டு எனது இறுதி சடங்கை ராமன் நடத்தி வைக்கட்டும். கெட்டவளே, கொடிய காரியத்தை சாதித்து கொள்ள முனைந்து விட்ட நீயோ உனது மகனோ எனது இறுதி சடங்கில் பங்கேற்க கூடாது. மகிழ்ச்சி குன்றாதவர்களாகவே இந்நாட்டு மக்களை பார்த்து பழகிவிட்ட எனக்கு வாடிய முகத்தோடு காட்சி அளிக்கிற அவர்களை பார்க்கும் திறனில்லை. இவ்வாறெல்லாம் தசரதர் பேசிக் கொண்டிருந்த போதே சூரியன் உதயமானார். பாவத்தை மனதில் நிலைநிறுத்திவிட்ட கைகேயி, பேசுவதில் வல்லமை பெற்றவளுமாகிய கைகேயி மிகவும் கோபம் கொண்டவளாக தசரதரை பார்த்து, நீங்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் கேட்டதற்கு நீங்கள் உரைக்கும் பதில்கள் என் உடலையே பிளக்கக்கூடியதாக இருக்கின்றன. உடனே ராமரை இங்கே அழையுங்கள். அவரை காட்டுக்கு அனுப்பிவிட்டு எனது மகன் பரதனுக்கு பட்டாபிஷேகத்தை நடத்திவிட்டு எனக்கு இணையானவர் யாருமில்லை என்ற நிலையில் என்னை வைத்து தர்மத்தை காப்பாற்றுவீராக என்று கூறினாள். சற்றும் இரக்கமில்லாமல் சவுக்கினால் அடிக்கப்பட்ட குதிரை போல் துடித்த தசரதர், கொடுத்த வாக்கினால் நான் இப்போது கட்டுண்டேன். உயிர் வாழ்வது என்பது எனக்கு இத்துடன் முடிந்தது. ஆகையால் உத்தமமும் தர்மம் தவறாதவருமாகிய என் மகன் ராமரை பார்க்க இப்போது விரும்புகிறேன் என்று வருத்தத்துடன் கூறினார். துளசிதாசரின் ராமசரித மானசத்தில் தசரதரிடம் கைகேயி இரண்டு வரங்களை கேட்டதும் அவர் துன்புற்று மன்றாடுவதும் மிக சுருக்கமாகவே கூறப்பட்டிருக்கின்றன. வால்மீகி இராமாயணத்தை போல் அல்லாமல் துளசிதாசரின் இராமாயணத்தில் தசரதர் எடுத்த எடுப்பிலேயே பரதனுக்கு பட்டாபிஷேகம் என்கிற உன் கோரிக்கையை ஏற்கிறேன், மூத்தவருக்கே பட்டம் என்ற வழிமுறையை ஒட்டித்தான் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய முடிவெடுத்தேன். ராமரும் பரதனும் எனது இரு கண்கள். பரதனே நாடாளட்டும். சில தினங்களில் பரதனின் பட்டாபிஷேகத்தை நடத்திவிடுகிறேன். ஆனால் ராமர் காடு போக வேண்டும் என்று வலியுறுத்தாதே என்று சமாதானம் பேசுகிறார். இதற்கு கைகேயி இணங்காததால் துன்புற்று தசரதர் கதறும் போதே பொழுது விடிந்து விடுகிறது. கம்பரின் ராமாயணம் கிட்டத்தட்ட வால்மீகி ராமாயணம் போலவே கைகேயி தசரதர் உரையாடலை வர்ணிக்கிறது. இந்த கட்டம் தொடர்பான கம்பரின் பாடல்களில் ஒரு சிலவற்றை மட்டும் பார்ப்போம். கைகேயி வரம் கேட்பதை கொடியவைகள் எல்லாவற்றையும் விட மிக அதிக கொடியவளான கைகேயி இரு வரங்களில் ஒரு வரத்தினால் என் மகன் ஆட்சியில் அமர வேண்டும், மற்றொரு வரத்தினால் சீதையின் கணவனாகிய ராமர் வெளியேறி காட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி நின்றாள் என்று கம்பர் வர்ணிக்கிறார். ராமரை நீக்கி பரதன் பட்டமேற்றால் உலகமே கைகேயியை இகழ்ந்து பேசும் என்று கைகேயியின் கால்களில் விழுந்து பேசிய தசரதர் இறுதியில் பரதருக்கு பட்டம் என்பதை ஏற்று உன் மகன் ஆட்சியில் அமருவான், நீ சுகமாக ஆட்சி புரியலாம், மண்ணுலகம் முழுவதுமாக உன் வசமாகும், அதை நீ ஆள்வாயாக. இதோ நான் அவ்வுரிமையை கொடுத்தேன், உரைத்ததிலிருந்து தவற மாட்டேன். ஆனால் என் மகனும் என் கண் போன்றவரும் என் உயிரானவரும் உயிர்களுக்கெல்லாம் நல்ல பிள்ளையாக இருப்பவரும் ஆகிய ராமர் இந்நாட்டை விட்டு வெளியேறுதல் இல்லை என்று மட்டும் விரும்பி விடுவாயாக என்றார். கைகேயின் பிடிவாதம் தளராத நிலையில் தசரதர் இடி விழுந்து மலை போல் சாய்ந்தார். அதற்கு பிறகு வால்மீகி ராமாயணத்தில் இல்லாத வகையில் தசரதர் மனம் நொந்து ராமர் காட்டுக்கு போக வேண்டும் என்ற கைகேயின் வரத்தை தருவதாக வெளிப்படையாக சொல்கிறார். வலிமை மிக்க மன்னன், இந்த கொடியவள் மடிந்து விடுவாளோ என்று நினைத்து இந்த வரங்களை தந்தேன் தந்தேன். என் மகன் காட்டை ஆளும் போது நான் மடிந்து போய் மேல் உலகை ஆள்வேன். நீண்ட காலம் உன் மகனுடன் சேர்ந்து நீ மக்களின் ஏற்று வெள்ளத்தில் நீந்திக் கொண்டே இருப்பாயாக. கைகேயியின் மாளிகையில் இப்படி நடந்து கொண்டிருந்த போது வசிஷ்டர் தனது சிஷ்யர்களுடன் ராஜ வீதியில் நடந்து வந்து கொண்டிருந்தார். வீதிகள் நீரால் தூய்மைப்படுத்தப்பட்டு மலர்கள் தூவப்பட்டிருந்தன. எங்கு பார்த்தாலும் தோரணங்கள் எல்லா இடங்களிலும் அலங்கரித்துக் கொண்டிருந்தன. கடைகள் முன்பாக சிறந்த பண்டங்கள் எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. வாத்திய கோஷ்டிகள் தெருவில் நிறைந்திருந்தன. நகரத்து மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு தெருவெங்கும் காணப்பட்டனர். இந்திரனது பட்டணத்துக்கு சமமானதாக விளங்கிய அந்த நகரத்தின் தெருக்களை கடந்து நற்குணங்களினால் நிரம்ப பெற்ற வசிஷ்டர் அரண்மனையை நெருங்கிய போது அவர் எதிரில் மன்னரும் நல்லதையே நினைத்து செயல்படுகிற அவருடைய தேரோட்டியும் மந்திரியுமாகிய சுமந்திரர் வந்தார். அவரிடம் வசிஷ்டர் சொன்னார், அமர்வதற்காக அத்திக்கட்டையால் செய்யப்பட்ட ஆசனம், புனித நீரினால் நிரப்பப்பட்ட தங்க குடங்கள், நவதானியங்கள், வாசனை திரவியங்கள், தேன், தயிர், நெய், பொரி, தர்பை, மலர்கள், பால், ரத்தினங்கள், அழகு வாய்ந்த எட்டு கன்னிப் பெண்கள், அனைத்து லட்சணங்களும் பொருந்திய யானை, நான்கு குதிரைகள் பூட்டிய தேர், உத்தமமான கத்தி, சிறப்பான வில், பல்லக்கு, சந்திரன் போன்ற ஒளி வீசும் வெண்குடை, வெண் சாமரங்கள், புலித்தோல் சிம்மாசனம், மான்கள், பறவைகள், புண்ணியத்தை அருளும் பசுக்கள், மங்கள வாத்தியங்கள், பொன் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட காளை, வீரியமுள்ள சிங்கம், பாய்ந்து செல்லும் குதிரை போன்ற பட்டாபிஷேகத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் சேகரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. குருமார்களும் அந்தணர்களும் வர்த்தகர்களும் நகரத்தாரும் கிராமத்தவர்களும் இவர்களுக்கெல்லாம் தலைவர்களும் ராமருடைய புகழையும் தசரதருடைய புகழையும் பேசிக்கொண்டு பட்டாபிஷேகத்துக்காக காத்திருக்கிறார்கள். இந்த செய்திகளையெல்லாம் தசரத மன்னருக்கு தெரிவித்து நான் வந்திருக்கிறேன் என்ற தகவலையும் அவரிடம் தெரிவியுங்கள். குறிக்கப்பட்ட நல்ல முகூர்த்தத்தில் ராமரது பட்டாபிஷேகம் நடந்தேற வேண்டும். ஆகையால் நீர் சென்று மன்னரை துரிதப்படுத்துங்கள். வசிஷ்டர் கூறியதை ஏற்று தசரதரை காண்பதற்காக சென்ற சுமந்திரர் அவர் அனுபவித்துக் கொண்டிருந்த மனோவேதனையை அறியாதவராக அவரை பற்றிய உயர்ந்த குணங்களையெல்லாம் கூறி இனிமையான வார்த்தைகளை சொல்லி இறுதியில் வசிஷ்ட முனிவர் காத்திருக்கிறார், ராமருடைய பட்டாபிஷேகம் ஆரம்பிக்கப்பட வேண்டிய நேரம் வந்திருக்கிறது என்று கூறினார். வாழ்வதில் ஆசையை விட்டு விட்டவராக இருந்த தசரதர் சுமந்திரரை பார்த்து, உங்களுடைய புகழ் உரைகளால் என் மனம் படும் பாடு மேலும் கூடதான் செய்கிறதே தவிர குறையவில்லை என்று சொல்ல சுமந்திரர் சற்று ஒதுங்கி நின்றார். மனம் படும் துன்பத்தின் காரணமாக மன்னரால் எதுவும் பேச முடியவில்லை என்பதை கவனித்த கைகேயி சுமந்திரரை பார்த்து தானே பேசத் தொடங்கினார்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.